இந்த வருஷம் விநாயகர் சதுர்த்திக்கு நம்மளும் விநாயகர் சிலை வைக்கலாம்னு நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லாரும் சேர்ந்து ஊருக்குள்ள ஒரு கலெக்ஷனை போட்டுட்டு விநாயகர் சிலை வாங்கக்காண்டி பைக் எடுத்துட்டு கிளம்பியாச்சு. பைக்கில் போகும்போதே தோவாள ஸ்கூல் பக்கத்தில் ரோட்டு கரையில் நிறைய விநாயகர் சிலையெல்லாம் வச்சுருந்தாங்க. இங்கே சின்ன விநாயகர்லேருந்து ரெண்டு அடி ஹைட் வரைக்கும் விநாயகர் சிலை வச்சுருந்தாங்க. இந்த சிலைகள்லாம் பார்த்ததும் நம்ம இங்கேயே வாங்கலாம்னு முடிவு பண்ணிட்டோம். ரொம்ப நேரமாக நம்மளும் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் சேர்ந்து சுற்றி சுற்றி பார்த்தோம், எந்த சிலை வாங்கணும்னு நமக்கே கன்ஃபியூஸ் ஆகி போச்சு. ஏன்னா இங்கே இருக்கிற சிலைகள் எல்லாமே அவ்வளோ அழகாக இருக்குது. எப்படியோ ஒரு வழியாக தேடி பிடிச்சி நம்ம கலர்லேயே ரெண்டு அடி ஹைட்டில் ஒரு விநாயகர் சிலையை வாங்கி பேக் பண்ண சொல்லியாச்சு. அப்புறமா தான் நம்ம ஃப்ரெண்ட்ஸுங்க சொல்கிறானோ எல்லாருமே ஒரு விநாயகர் சிலை தான் வைப்பாங்க, நம்ம மூணு விநாயகர் சிலை வாங்கி வைக்கலாம்னு சொல்லி ரெண்டாவதாட்டு ஒன்றரை அடி ஹைட்டில் ஒரு விநாயகர் சிலையை வாங்கி அதையும் பேக் பண்ண சொல்லியாச்சு. மூணாவதாட்டு ஒரு குட்டி விநாயகர் வேணும் வாங்கியிருந்தோம். இந்த ரெண்டு விநாயகர் விடக்கு இந்த குட்டி விநாயகர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. சிலைகள்லாம் டேமேஜ் ஆகாமல் இருக்கக்காண்டி பேப்பரை வச்சு சுற்றி நூலை வச்சு கட்டி சூப்பராக பேக்கிங் பண்ணி கொடுத்தாங்க. பேக்கிங் பண்ண கேப்பில் எவ்வளோ ரூபான்னு கேட்டு ரூபா கொடுத்துக்கிட்டு ஆளுக்கு ஒரு விநாயகர் தூக்கிட்டு பைக்கில் ஏறி ஊருக்கு கிளம்பியாச்சு. இந்த விநாயகர் சிலையை பைக்கில் வச்சு கொண்டு வரதுக்கு முன்னாடி நாங்கள் பட்ட பாடு இருக்க, கை உடஞ்சிடக்கூடாது தும்பிக்கையே உடஞ்சிடக்கூடாதுன்னு பார்த்து பார்த்து கொண்டு வந்து ஊருக்கு நடுவில் அரச மரத்துக்கு அடியில் கிணத்தாங்கரையில் விநாயகரை வச்சிடலாம்னு கிணத்தாங்கரைக்கு அருவில் வளர்ந்துருக்கிற செடியெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு நைட்டோடு நைட்டாக பந்தலை போட்டு டெக்கரேஷன்லாம் பண்ணி முடிச்சது. விநாயகரை எடுத்து வச்சு அவருக்கு மாலை போட்டு அவுளு பொரியெல்லாம் வாங்கி வச்சு பூஜையை போட்டு பாட்டெல்லாம் போட்டு நாங்களும் கொண்டாடுவோம்ல விநாயகர் சதுர்த்தி. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் ஊரில் விநாயகர் சிலை வாங்கி வச்சு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க.